உங்கள் அம்மா வீட்டில் பேசுனேன், அவ்வளோதான், நடக்கிறதே வேற. நான் பலிபீட்டில் இருந்து பேசுகிறேன், இப்படி பேசுகிறேன். இங்கே மேட்டில் ஃபோன் பண்ணேன், அவ்வளோதான், நடக்கிறதே வேற. அவங்க அம்மா கேட்கும், என் தாயும் சேயும் பிரிச்சுட்டான் இவன். இந்த பாவி வந்தோடனே தாயும் சேயும் பிரிச்சுட்டான், ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்? மாப்பிள்ளை சார்பில் சொல்கிறேன், தேவ பயம் இல்லாதனால நான் இப்படி செய்தேன். நீ தேவ பயம் இல்லை உனக்கு. என் மனைவி நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்று நான் நினைத்தேன். இதெல்லாம் நடக்குது இல்லையே இப்போ, நீ வா நான் பார்த்துக்கிறேன். பிரியமான தேவனோட ஜனமே, கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களிடத்துல சொல்லுகிறார், எந்த அபிமெலேக்கு இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் துணை உங்களிடத்துல வந்து சேரும். மறுபடியும் தக்க வச்சுக்கோங்க, மறுபடியும் சத்திய மார்க்கத்துள்ள வாங்க. நான் இப்படி நினச்சி சொன்னேன், நான் அப்படி நினச்சி சொன்னேன், எனக்கு பயமாக இருந்துச்சு. அந்த பயம்லாம் இயேசு நாமத்தில் ஏப்ரலில் போயிடணும். பயம் வேதனை உள்ளது. உங்கள் ஸ்தானத்தை நீங்கள் ஒழுங்காக சொல்லுங்கள், இதான் என் ஒய்ஃபு. ஏன் மனைவியை மனைவின்னு சொல்கிறதுக்கு பயப்படணும்? மனைவியை நடத்தினா தானே. சில பேர் மனைவியை மனைவியாக நடத்துறது இல்லை. இது எழுத்தின்படி உண்மை. இது நடத்துறது இல்லை, அது என்னமோ நடத்துறது இல்லை, நடத்தக்கூடாதுன்றது இல்லை, அது நடத்துறது இல்லை. அதனால பக்கத்து வீட்டுக்கு இருக்கிறவன் என்ன நினைக்கிறான், இது தனியாக இருக்குது போல்துன்ட்டு அவன் ரூட் விட ஆரம்பிக்கிறான். சம்டைம்ஸ் அதில் அவன் ஜெயிச்சும் போயிடுறான். இது இத்தனைக்கும் ஆவிக்குரிய சபைக்கு வர குடும்பங்கள்லேயும் இந்த ஆலோசனை நடக்குது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், படித்து படித்து சொல்கிறேன், கெஞ்சி கேட்கிறேன், குடும்பத்தோடு நேரத்தை செலவு பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் அந்த வட இந்தியா ஊழியம் போகிறேன், தென்னிந்தியா ஊழியம் போகிறேன், நான் பீகாருக்கு போகிறேன், பாட்னாவுக்கு போகிறேன்றதெல்லாம் அப்புறம். மொதல் துணையை பாருங்கள், அது வினையாகிறதுக்கு முன்னாடி. அடுத்தது பிள்ளைங்களை பாருங்கள். இது ரெண்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்குள்ளே ஒருத்தனுடைய ஜீவிய நாட்கள் இதில் சாட்சியாக வந்தாலே போதும். சொந்த குடும்பத்தை விசாரிக்கலாம் வருகிறீங்க, விசாரிக்க தவறுகிற பொழுது எப்படியா போறீங்க? அவிசுவாசிலும் கெட்டவனா போறீங்க. உங்கள் பணம் ஒரு காலகட்டத்து வரைக்கும் தான் வேலை செய்யும். அப்புறம் பணம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, எல்லார்கிட்டையும் இருக்குது. சுயமரியாதை முக்கியமா. நம்ம பையன் நம்ம எஜுகேஷன், நம்ம கொடுத்த எஜுகேஷன் வச்சு நம்மக்கிட்ட இங்கிலீஷில் பேசுவான். எங்கள் மம்மியை நீ இப்படி நடத்தலாமா, நீ வர்றாடா உன் பொண்டாட்டி, அப்போ தெரியும்டா உங்கள் மம்மிக்கு எங்கே இருக்கு இடம். இதெல்லாம் நம்ம ஆதங்கத்தில் சாபம் விட வேண்டியது தான். இதெல்லாம் வந்து பையனை நம்பி இந்தம்மா போகும். அப்போ அவனுக்கு ஒரு பொண்டாட்டி வரப்போ என் கணவனே எனக்கு கண் கண்ட தெய்வம்னு அது. அப்போ நான் தெய்வத்துக்கிட்டே போயிட்டுருப்பேன். இதெல்லாம் நடக்குதா நடக்கலையா? இந்த பொம்பளைங்களும் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்காது. இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போவோம், அம்மா வீடு அதுங்கெல்லாம் டிக்கெட் வாங்க செஞ்சோன்னா பிள்ளைங்க பக்கம் ஜம்ப் பண்ணுறோம். புள்ள சரியில்லைன்னா பொண்ணு பக்கம் ஜம்ப் பண்ணுறோம். இப்போ மருமகன் சும்மா இருப்பானா, அவன் எங்கேயோ ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆகிடுவான். அவங்க அம்மாவோடய வாழுன்னு. நான் என் வீட்டாரன் கத்திரையை சேவைப்பன்னு பொண்ணு வந்துடும் அம்மா வீட்டுக்கு.